ஸ்தோத்திரம் காலை மன்னா பரப்பதற்கு என்றே பிறந்தவர்கள் இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் வாசமாயிருக்கிற கர்த்தராலே இசரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம் ஏசாயா எட்டு பதினெட்டு ஒரு கழுகின் குஞ்சி தான் ஒரு நாள் நிச்சயமாய் தன் தாயை போல பறந்து செல்வோம் என்பதையும் அது மண்ணில் ஊர்ந்தோ தரையில் நடந்தோ செல்வதில்லை என்பதையும் அறிந்திருக்கிறது நாம் நம்முடைய தேவனால் பிறப்பிக்கப்பட்டவர்கள் நம் ஆண்டவராகிய இயேசுவின் நாமம் அதிசயமானவர் என்பதாகும் அவருடைய பிள்ளைகளும் அவரை போலவே அதிசயமானவர்கள் ஆகையினாலேயே வேத வசனம் இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம் என்று கூறுகிறது ஏசாயா எட்டு பதினெட்டு நம் அற்புதமான இயேசு நம் வாழ்க்கையை அற்புதமாக்குகிறார் இந்த அற்புதமான இயேசு உன் வாழ்க்கைக்குள் பிரவேசிப்பாராக அவர் உன் வாழ்க்கையை அற்புதமானதாக்க விரும்புகிறார் உன் வாழ்க்கையில் அவர் அதிசயங்களை செய்ய விரும்புகிறார் அவர் கசப்பை இனிமையாக்குவார் தண்ணீரை திராட்சரசமாக மாற்றுவார் இருளை வெளிச்சமாக்குவார் அவர் ஒன்றுமில்லாமல் இருந்து அனைத்தையும் சிருஷ்டிப்பார் உன் எண்ணங்கள் உன் வார்த்தைகள் உன் ஸ்வாபம் உன் சமாதானம் உன் சந்தோஷம் ஆகிய அனைத்தும் அதிசயமானவையாக மாறும் கத்தராகிய இயேசுவோடு சம்பந்தப்பட்ட ஒவ்வொன்றும் அதிசயமானது உன்னுடன் சம்பந்தப்பட்ட அனைத்தையும் கூட அவர் அதிசயமானவையாக மாற்றுவார் கத்தராகிய இயேசுவோடு சேர்ந்து வாழும் இவ்வாழ்க்கை எல்லாவற்றையும் காட்டிலும் மிகவும் அற்புதமானதாக பரவசம் அளிப்பதாக இருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு வெகு சீக்கிரத்தில் மிகவும் அதிசயமான ஒன்றை செய்ய போகிறார் மனிதன் ஒன்று ஒருபோதும் செய்யப்படக்கூடாத மிக பெரிய அற்புதம் ஒருவேளை இன்றே கூட செய்யப்படக்கூடும் ஒரு அற்புதமான நாளில் கர்த்தராகியேசு தம்முடைய அதிசயமான தூதர்களுடனும் அதிசயமான பரிசுத்தவான்களுடனும் அதிசயமான விதத்தில் வருவார் அப்போது நம்முடைய இந்த சரீரம் அதிசயமான விதத்தில் மாற்றப்படும் ஒரு நிமிஷத்திலே ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம் ஒன்னு கொருந்தியர் பதினைந்து ஐம்பத்தி ஒன்று பின்பு நாமும் கத்தருக்கு எதிர்கொண்டு போக அவர்களுடனே கூட ஆகாயத்தில் ஒன்னு நாலு பதினேழு கத்ராகி இயேசுவின் வருகையில் சபை இந்நிகழ்ச்சியே மிக அதிசயமாக இருக்க போகிறது தேவ பிள்ளையை நாம் மறிப்பதற்காக பிறந்தவர்கள் அல்ல நாம் பறப்பதற்காக பிறந்திருக்கிறோம் நம் ஆண்டவராகிய இயேசு வரும்போது நமது பாதங்கள் தரையில் இருக்க மாட்டா கர்த்தரை சந்திக்கும்படி நாம் அற்புதமான விதத்தில் பறந்து போவோம் அதற்கு நீ ஆயத்தமா ஆமேன்